உன் டீட்டெயிலை சொல்லி நீ எங்க இருக்க என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க சொன்னேன். உன் செல்போன் சிக்னலை வச்சே கண்டுபிடிச்சிட்டாங்க. நீ இந்த ஏரியாவில் இருக்கன்னு தெரியும். ஆனா ரெண்டு மூணு நாளா ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கி இன்னைக்கு ஒன்ன கண்டுபிடிச்சிருக்கேன். அதுதான் உழைப்பு.
இல்ல ப்ரோ, பணம் கொடுக்க கூடாதுன்னா இல்ல ப்ரோ, சம்பளம் வரல. அது வந்திருந்தா நானே தேடி வந்திருப்பேன் ப்ரோ.
ப்ரோ, ஹோட்டல்ல வடை இருக்கா?
காலையில தான் முடிஞ்சது.
அதான் இப்ப வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்கியா? என்னை பார்த்தோன்னே ஓடி போய் பதுங்குற. நீ எங்க பதுங்கினாலும் உன்னை வலை வீசி தூக்கிடுவேன். காசு விஷயத்துல ஃப்ரெண்டு கிண்டுலாம் பார்க்க மாட்டேன். என்னை ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காத.
இல்ல ப்ரோ, அது வந்து
வேலை வெட்டியே இல்லாம பார்க்கில் சும்மா படுத்து கிடந்தப்பே உனக்கு கடன் கொடுத்தவனா எனக்கு மொட்டை அடிக்க பார்க்காத, அது உன்னால முடியாது. கஷ்டத்துல ஹெல்ப் பண்ணவனை ஏமாத்துறியே, நிறைய டிகிரி வாங்கி வச்சிருக்கேன்னு வாய்கிழிய பேசுறியே, பொய் சொல்றது தப்புன்னு தெரியல, அசிங்கமா இல்ல? வெக்கம் கெட்டவனே.
ப்ரோ தப்பு தான் ப்ரோ.
ம், அந்த தப்புக்கு உனக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே. சரி, ரொம்ப பசிக்குது, இது சாப்பிட்ற டைம் ஆச்சே. உங்க ஹோட்டல் என்ன ஸ்பெஷல்
அது
சொல்லு ப்ரோ, என்ன இருக்கு?
தோசை, மசால் தோசை, ஆனியன் தோசை
யோ, இதை கூட சுறுசுறுப்பா சொல்ல தெரியாதா உனக்கு? இந்த ஹோட்டல்ல எது எதெல்லாம் நல்லா இருக்குமோ அது எல்லாத்துலயும் ஒரு ஒரு பிளேட் எடுத்துருவா.
எல்லாத்துலயுமா?
பசிக்குதுப்பா, போய் எடுத்துருவா போ. ஏன் ப்ரோ, இதை நிக்க வச்சு சாப்பிட்றதா இல்ல படுக்க போட்டு சாப்பிட்றதா?
கிண்டல் பண்ணாதீங்க ப்ரோ.
சரி, ரவா தோசை என்னாச்சு?
இதை சொல்லிடுறேன் ப்ரோ.
ஆ ஆஹா, நீ அங்கேயே இருந்து செஞ்சு எடுத்துட்டு வா.
ம்.